எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கணவன் மனைவிக்குள் ஒரு சில குணங்கள் வந்து இருந்துச்சுன்னா குடும்பம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது எந்த மாதிரி குணங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எப்படின்னா, ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. ஹஸ்பண்ட் ஏதோ ஹஸ்பண்டாக இருந்தாலும் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குள்ள வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மையாக இருக்கணும். இப்போ ஹஸ்பண்ட் கோவமாக இருக்காங்க அப்படின்னா மனைவி கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் குடும்பத்தில் பிரச்சனை வராது. ரெண்டு பேருமே கோவக்காரங்களாக இருந்தாங்கன்னா பிரச்சனை வந்து பெருசாகிட்டே தான் போகும். அந்த பிரச்சனைக்கு முடிவே வராது. அதனால் தேவையில்லாத பிரச்சனை வரும். அதனால் ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ கோவமாக இருக்காங்க அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகிறவங்களா இருக்கணும், சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறவங்களா இருக்கணும், சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும், சரிங்களா? என்னென்ன பிடிக்கும் என்னென்ன பிடிக்க பிடிக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து பிடிக்காத விஷயங்களை நம்ம செய்கிற செய்யாமல் இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையும். எதுவுமே தெரிஞ்சுக்காமல் இருந்தோம்னா அவங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை நம்ம செய்ய செய்ய என்ன ஆகும், அவங்களுக்கு நம்ம மேலே வெறுப்பு தான் வரும். அப்படி இருக்கும்போது நம்ம அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்ன, பிடிக்காத விஷயங்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பிடிச்ச விஷயங்களை நம்ம செஞ்சால் அவங்களுக்கு சந்தோஷமாகவும் குடும்பத்துலேயும் அவங்க சந்தோஷமாக இருந்தால் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். அதனால் என்னென்ன விஷயங்கள் பிடிக்குமோ அந்த விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பிடிக்காத விஷயங்களை வந்து முடிஞ்சளவு வந்து நம்ம அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது குடும்பத்துக்கு அதுதான் ரொம்பவும் நல்லது, சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா, அதாவது இன்சல்ட் பண்ணுறது. இப்போ வந்து ஹஸ்பண்டை பற்றியோ ஒய்ஃபை பற்றியோ வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து இழிவாக பேசுகிறது, இன்சல்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறது, என்னன்னா விட்டு கொடுத்து பேசுறது. நம்மளுக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் வந்து அதை வந்து வெளியில் சொல்லக்கூடாது. இப்போ வந்து ஒரு இடத்துல பொது இடத்துல இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு இன்சல்ட் பண்ண மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல நம்மளும் சேர்ந்து அவங்க கூட வந்து ஜால்ரா அடிக்கக்கூடாது. நம்ம வந்து ஒய்ஃப் நம்மளோட வீட்டில் இருக்கவங்களும் நம்ம விட்டு கொடுக்காம பேசணும். அப்படிலாம் இல்லை, என் ஹஸ்பண்ட் அப்படிலாம் இல்லை, என் ஒய்ஃப் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, என் ஒய்ஃபோட கேரக்டர் இதுதான் எனக்கு தெரியும், அதை நான் யார் சொன்னாலும் நம்ப மாட்டேன், உறுதியாக இருக்கணும். அப்போ தான் வந்து அடுத்தவங்க வந்து நம்ம குடும்பத்தை வந்து ஒரு இழிவாக நினைக்காம இருக்கிறதுக்கு ஒரு இதாக இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து நம்ம எப்பயுமே எந்த இடத்துலையுமே நம்ம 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 குடும்பத்தில் இருக்கவங்கள விட்டு கொடுத்து பேசக்கூடாது, சரிங்களா? குறிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ரெண்டு பேர்த்தையுமே ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து பேசக்கூடாது. அடுத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது பேசுறதுக்கு. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உங்கள் குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நீங்கள் தான் சமாளிச்சுக்கணும், வெளியில் தெரியாமல் பார்த்துக்கணும். அதை வந்து அடுத்தவங்க முன்னாடி வந்து காட்டிக்கக்கூடாது. நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறீங்க, பிடிச்சி பிடிக்கல சண்டை வருது அப்படின்னா உங்களுக்குள்ளே பேசி தீர்த்துக்கோங்க. இல்லாட்டி பிடிக்கலன்னா கொஞ்ச நேரம் பொறுமையாக இருந்தீங்கன்னா அதுவே தானாக சால்வ் ஆயிடும். அதை போய் அடுத்தவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அந்த பிரச்சனை வந்து அது அவங்க வந்து ஒன்றுக்கு பத்தாக பேசி ஊதி ஊதி பெருசாக்கி விட்ருவாங்க. அதனால வீட்டு பிரச்சனை வெளியே தெரியாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே மறைக்காதீங்க, சரிங்களா? அது தப்போ ரைட்டோ, இப்படி நான் பண்ணிவிட்டு இதை பண்ணிவிட்டு இதுமாரி இனிமேல் பண்ண மாட்டேன், இது தப்பாக இருந்தால் அவங்க சொல்கிறாங்க தப்புன்னு சொல்கிறாங்கன்னா அதை சரி இனிமேல் நான் பண்ண மாட்டேன்னு ஒத்துக்கணும், சரிங்களா? இல்லை நான் அப்படி தான் பண்ணுவேன்னு சொன்னால் பிரச்சனையாகி போயிடும். அதனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ தான் குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? ஒருத்தருக்கு பிடிச்சி ஒருத்தருக்கு பிடிக்கலைன்னா அந்த லைஃபே ரொம்ப மோசமாக போயிடும், நல்லா இருக்காது. அதனால் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும், அனுசரித்து போகணும், அன்பை வெளிக்காட்டிக்கணும். அதாவது யாருக்குமே அன்பு இல்லாமல் இருக்காது. ஒரு சில சூழ்நிலையினால் வந்து அந்த அரு அன்பு வந்து அப்படியே வெறுப்பாக மாறிடும். அது காரணங்கள் பல விஷயங்கள். அதை நான் சொன்ன ஒரு அதாவது அடுத்தவங்க பேச்சை கேட்கறது, அடுத்தவங்க முன்னாடி இன்சல்ட் பண்ணி அவங்களுக்கு நம்ம குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துச்சுன்னா அவங்க வந்து நம்ம குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு அவங்களே ஒரு காரணமாக அமைவாங்க. அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் வெளியில் இருக்கவங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அது அடுத்து வந்து என்னென்னா ஒரு ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை உருவாகணும், சரிங்களா? இவங்க ஆயிரம் பேர் ஆயிரம் சொன்னாலும் இவங்க அப்படி இருக்க மாட்டாங்க, அப்படி பண்ண மாட்டாங்க, ஏ அவங்கள பற்றி எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். என்னோடய ஹஸ்பண்டை பற்றி எனக்கு தெரியும், என்னோடய ஒய்ஃபை பற்றி எனக்கு தெரியும், யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன், எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். அப்போ தான் வந்து அடுத்தவங்க வந்து நம்மக்கிட்ட என்ன சொன்னாலும் நம்ம நம்பாமல் இருக்கலாம். அதே மாதிரி ஒரு தைரியமும் இருக்கும். நீ அதாவது நீ போய் என்ன வேணாலும் சொல்லு, இப்போ நம்மளுக்கு நம்மளை பிடிக்காதவங்க வந்து நம்ம குடும்பத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்து விடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா என்ன வேணாலும் வந்து சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த சூழ்நிலை வந்து நம்ம நம்பாமல் இருக்கணும். அதை அந்த என் என்ன சொன்னாலும் அவங்க நம்பக்கூடாது. எனக்கு அவங்கள பற்றி தெரியும், அதனால் நான் எதுனாலும் நான் பேசிக்குவேன், நான் சால்வ் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற விஷயங்களை நம்ம ஏற்றுக்கக்கூடாது, சரிங்களா? அப்படி இருந்தால் தான் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். நம்ம அடுத்தவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு குடும்பத்தில் பிரச்சனை பண்ணி அப்படி பண்ணியா, நீ அங்கே போனியா, இங்கே போனியா, அதை பண்ணியா, இதை பண்ணியா, அவங்கள்ட்ட பேசினியா அப்படின்லாம் சொன்னோம்னா குடும்பத்தில் பிரச்சனை ஆயிரும். அடுத்தவங்க பேச்சை கேட்காதீங்க. தப்புன்னு பட்டுச்சுன்னா நேராக கேளுங்க. நீ இதை ஏன் பண்ணுற, இதை எதுக்கு பண்ணுற, இப்படி பண்ணாத, தப்பு ரைட் அப்படின்னு சொல்லி சொல்லி புரிய வைங்க. அதை பொறுமையாக கேட்குற விதம் தான் இருக்குது, சரிங்களா? அடாவடியாக கேட்டோம்னா பிரச்சனை தான் வரும். பொறுமையாக கேட்டு பொறுமையாக சொல்லுங்கள். தப்புனா இது தப்பு, இதை வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பொ சொல் பொறுமையாக சொல்லுங்கள், புரிய வைங்க, சரிங்களா? அப்படி பண்ணும்போது அவங்க அந்த நேரத்தில் வந்து கோவப்பட்டாலும் என்ன ஆகும்னா கொஞ்சம் அவங்க ஒரு கோவம்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் வந்து நம்மளை பற்றி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. அவ்வளோ நம்ம பண்ணி இவ்வளோ பொறுமையாக வந்து அவங்க நம்மளை பற்றி சொல்கிறாங்கல்ல, அப்போ நம்மளை புரிஞ்சுக்கிட்டனால தான் இவ்வளோ பொறுமையாக சொல்கிறாங்க, அவங்களே நான் விட்டு கொடுத்து போகும்போது நம்ம ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு அந்த கோவத்தெல்லாம் போக்கிட்டு அவங்க கூட சந்தோஷமாக பேசுவாங்க, பழகுவாங்க, சரிங்களா? அவங்க கோவமாக இருக்கும்போது நம்மளும் கோவத்தை காட்டக்கூடாது. அவங்க ஏதோ தப்பான வழியில் தப்பாக நடந்துக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்ம வந்து அதை அடாவடியாக கேட்கக்கூடாது, சரிங்களா? இது தப்பு, இதை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி சொன்னால் அவங்களுக்கு புரியும், எந்த மாதிரி சூழ் சூழ்நிலையில் சொன்னால் அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு புரிய வைக்கணும், சரிங்களா? அவங்க எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் நம்ம சொல்கிற விதம் தான் இருக்குது. அவங்கள நம்ம மாற்ற பார்க்கணும், சரிங்களா? நம்ம வந்து எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க புரிஞ்சுக்கணும். சரி, நம்ம வந்து பயமுறுத்துகிறோம் அப்படிங்கிற நம் உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம என்ன சொல்கிறதுன்னா நம்மளை விட்டு போகணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையில் அவங்களுக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையுது அப்படின்னா அவங்க வந்து அதை அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும் உங்களுக்கு அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. அதை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மனசில் எப்படிலாம் நீங்கள் வந்து வெறுப்பை வந்து குறைக்கணும், உங்கள் மேலே அவங்களுக்கு இருக்கிற வெறுப்பை வந்து குறைக்க பாருங்கள், சரிங்களா? நீங்கள் திரும்ப திரும்ப கோவம் வர மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கோவம் தான், வெறுப்பு தான் அதிகமாகும். அந்த கோவத்தெல்லாம் குறைச்சிட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட கொஞ்சம் என்ன சொல்கிறதுன்னா அவங்கள புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவங்கள கொஞ்சம் அவங்க அன்பால் வந்து அவங்கள உங்கள் வழி கொண்டு வாங்க, சரிங்களா? அவங்க கோவப்பட்டாலும் பரவாயில்ல, பொறுமையாக இருங்க, அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அவங்களுக்கு என் எப்போ அவங்களோட சூழ்நிலை அவங்க மைண்டு ரிலாக்ஸாக ஃப்ரீயாக இருக்காங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னா அந்த டயத்தில் வந்து நீங்கள் இப்போ இது பண்ணுறதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணாதீங்க, இதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம், நான் இதுக்கு நம்ம குடும்பம் இருக்குது, நம்ம பிள்ளைங்க இருக்குது அப்படின்னு சொல்லி புரிய வைங்க, சரிங்களா? அது ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணுறது வந்து எல்லாருமே பண்ணுறது தான். ஆனால் வந்து அதை தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து நம்ம புரிய வச்சு திருத்திக்கலாம். ஆனால் தெரிஞ்சே பண்ணுறவங்கள வந்து நம்ம திருத்த முடியாது. அதனால் தயவுசெய்து எந்த ஒரு குடும்பத்துலேயும் எந்த ஒரு பிரச்சனையுமே ப உருவாகிறதுக்கு நம்ம காரணமாக இருக்கக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு விட்டு கொடுத்து சந்தோஷமாக வாழணும். அதாவது உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க, பொய் பேசாதீங்க. அதாவது அன்பு, அக்கறை இது எல்லாமே இருக்கணும். கண்டிப்பாக இதெல்லாம் இருந்தால் தான் குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கும். அதை அனுசரித்து போகணும், அக்கறையோடு இருக்கணும், ஓகேங்களா? இந்த மாதிரி குணங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குடும்பத்தில் பிரச்சனையே வராதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. அதாவது ஈகோ இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து ஈகோ இருக்கக்கூடாது. ஒருத்தர் கோவப்பட்டாலும் ஒருத்தர் வந்து பொறுமையாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுங்கள். பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள், பிடிக்காத விஷயங்களை தயவுசெய்து பண்ணாதீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பண்ணும்போது குடும்பத்தில் பிரச்சனையே இல்லாமல் குடும்பம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போடுற, ஷார்ட்ஸ் போடுற, லைவ் போட்டுட்ருக்கேன், எல்லாத்தையுமே பாருங்கள், ஓகேங்களா? Okay, bye.